ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு நாளாக இந்திய பங்குச்சந்தை ஒரு இறங்கு முகத்தில் தான் இருக்குது. வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை கூட வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு இருபத்தி அஞ்சு எழுநூற்றி இருபத்தி ரெண்டில் முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா அதிகபட்ச ஹை வந்து இருபத்தி ஆறு நூறுல இருந்து market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நானூறு பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. இதனுடைய சரிவு வரக்கூடிய நாட்களில் தொடருமா? அப்படி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா கீழே சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும்? அப்படி சப்போர்ட் எடுத்து மேலே வரும்பொழுது ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன ஆகும்? திங்கட்கிழமைக்கான market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை மூமெண்ட். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆனால் தான் பையிங்னு பட் சொல்லியிருந்தோம். பட் காலையில் market ஓப்பனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட் மைனஸ் ஓப்பன் ஆனாலும் கீழே லோ எட்நூற்றி இருபது வரைக்கும் வந்தது. அதே கேண்டில் மேலே தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் மேலே போயிருக்கு. அதாவது ஒரு பேனிக் பண்ணியிருக்கு. அப்பயும் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகலை. அங்கேருந்து market சரியாக ஆரம்பித்த market வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா டே லோ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லோ கிட்டே தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தஞ்சி எழுநூற்றி பதினொன்று வரைக்கும் டே லோ வந்திருக்கு. க்ளோசிங் வந்து எழுநூற்றி இருபதில் க்ளோஸ் வச்சுருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த லெவல்ஸ் நம்ம சொன்ன சப்போர்ட் லெவல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த லெவலுக்கு மேலே போகலை அப்படின்னா சஸ்டெயின் ஆகலை அப்படின்னா நம்ம கீழே எழுநூறு வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து எழுநூற்றி இருபது இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபது இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான அதாவது மண்டேக்கான நிஃப்டினுடைய levels, intraday levels, support and ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மண்டேக்கான market இல் ஃபஸ்ட்டு சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ், அதாவது இருபத்தி அஞ்சு ஆறுநூற்றி எண்பது இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அடுத்தது இருபத்தஞ்சி ஆறுநூற்றி இருபது இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதுக்கு அடுத்தது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தஞ்சி ஐநூற்றி அறுபது இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இது எல்லாமே வந்து மண்டேக்கான சப்போர்ட் லெவல்ஸ்.
இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஜோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த எட்நூற்றி அறுபது, இருபத்தஞ்சி எட்நூற்றி அறுபது. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபது இந்த லெவல்ஸ். அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி எண்பது. இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இது மேலே வரும்பொழுது ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ மண்டேக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேவுக்கான பை அபவ் செல் பிலோ. ஏன்னா வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை market, வெள்ளிக்கிழமை இல்லை, லாஸ்ட்டு டூ டேஸ்மே market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல்லிங்கில் தான் வந்துட்டு இருந்திருக்கு. அதான் அந்த இருபத்தாறாயிரத்துக்கு மேலே market போணுச்சு அப்படின்னாவே அங்கேருந்து ஒரு profit புக்கிங் தான். இப்போ ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே இந்த லெவல்ஸ், இந்த எழுநூற்றி இருபது இந்த லெவல்ஸில் இருந்து சப்போர்ட் எடுத்து தான் market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப அந்த இருபத்தஞ்சி நூறு வரைக்கும் மேலே போய் சாரி இருபத்தாறு நூறு வரைக்கும் மேலே வந்துட்டு திரும்ப அங்கேருந்து திரும்பவும் அந்த சப்போர்ட் ஜோனில் வந்து நிற்கிது. இப்போ நாளைய market, அதாவது மண்டேக்கான market பொறுத்த வரைக்குமே நம்ம பை அபோவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல், அதாவது இருபத்தஞ்சி எழுநூற்றி எண்பது இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சுன்னா மட்டும் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி மேலே போகும் பட்சத்தில் அடுத்தது எட்நூற்றி அறுபது, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரம் ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவலுக்கு மேலே போக முடியல, இந்த லெவலுக்கு மேலே கிராஸ் பண்ணி திரும்ப கீழே வரும்பொழுது இந்த லெவலை உடச்சிருச்சு, கீழே செல்லு ஆகும்போது இந்த அறுநூற்றி எண்பது, அறுநூற்றி இருபது, ஐநூற்றி அறுபது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவல்ஸுக்கு கீழே market இருக்குங்க போது நல்லாவே செல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இங்கே சப்போர்ட் எடுத்து மேலே வந்தாலும் இந்த லெவலில் பிரேக் ஆகி மேலே போனால் தான் நல்லா பை ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப கீழே வர்றதுக்கு தான் சான்சஸ் வந்து இருக்குது. ஐநூற்றி அறுபது வரைக்கும் கூட வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. திரும்ப அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறு வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. அந்த ஐநூறையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இந்த திரும்ப நல்லாவே கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டேக்கான மார்க்கெட்டில் இந்த லெவல்ஸ் தான் இருபத்தஞ்சி எழுநூற்றி எண்பதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். கீழே ச கீழே இருக்குது அப்படின்னா செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். இதுதான் மண்டேக்கான மார்க்கெட்டினுடைய மிட் பாயிண்ட் லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.